ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நிறைய குழம்பு வெரைட்டிஸ் பார்ப்போமா? வாரம் ஃபுல்லாக இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க எல்லாரோட பாராட்டும் உங்களுக்கு தான். இன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வெள்ளை காராமணி குழம்பு தான். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்களுமே மண் சட்டியில் வந்து காரக்குழம்புலாம் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து விட்டுருக்கேன். புதுசாக செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இந்த மாதிரி தான் பொங்கி வரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, மல்லாட்டை எண்ணெயுமே பொங்கும். இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பித்த உடனேவே ரெண்டு மீடியம் சைஸ் கத்திரிக்காய் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் சேர்த்து ஒரு ரெண்டு தடவை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்க்கணும். சேர்த்து வதக்கி விட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை நான் இப்போ அரைச்சி வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துடலாம். எண்ணெயிலே நம்ம இந்த மிளகாய் தூள்லாம் சேர்க்குறப்ப குழம்புக்கு ஒரு நல்ல கலர் வந்து வரும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும் குழம்போட கலர் வந்து எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் குழம்புக்கு கலர் நல்லா வரணும்னு நினச்சிங்கன்னா எண்ணெயிலே வந்து குழம்பு மிளகாய் தூளை வந்து சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை டம்ளர் புளி தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஓவர் புளிப்பாக இருக்கக்கூடாது இந்த குழம்பு. அப்போ தான் இந்த குழம்போட டேஸ்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த புளி தண்ணியும் தண்ணியும் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காயை அரைச்சி விழுதாக வந்து சேர்த்துருக்கேன். காட்டுறதுக்கு மறந்துட்டேன். அதையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க வெள்ளை காராமணியை வந்து சேர்த்துக்கணும். வெள்ளை காராமணியை நான் நைட்டே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு விசில் கொடுத்து எடுத்திருக்கேன். நல்லா சூப்பராக வந்து வெந்துருச்சு. அதனால் இந்த மாதிரி நல்லா குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் அதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அந்த சூட்லேயே வந்து கொதிக்க விடுங்க. மண் சட்டின்றதுனால நீங்கள் ஆஃப் பண்ணிட்டா கூடமே இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்கிறதுல உங்களுக்கு அது வந்து அந்த மசாலா எல்லாமே அதில் இறங்கிடும். கடைசியாக ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னா உங்களுடைய காராமணி குழம்பு ரெடி. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வத்த குழம்பு தான். வத்த குழம்போட ப்ராசஸ் ரொம்ப பெருசாக இருக்குன்றதுக்காகவே நம்மள நிறைய பேர் வத்த குழம்பு வீட்டிலே செய்ய மாட்டோம். கண்டிப்பாக இந்த வத்த குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு செம்ம டேஸ்டியான ஒரு வத்த குழம்பு செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக இந்த குழம்பை உங்கள் அம்மாவை செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். ஒன் வீக்குக்கு குழம்பு சூப்பராக இருக்கும். அதுவும் மண் சட்டியில் வச்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இன்றைக்கி நம்ம வத்த குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? இந்த வத்த குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஜாஸ்தியாக எடுக்கக்கூடாது, கசந்துரும். ரெண்டு விதமான வத்தல் வந்து நான் இப்போ எடுத்திருக்கேன்.
சுண்டைக்காய் வத்தல் கூடவே மணத்தக்காளி வத்தல் வந்து எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வைக்கிற குழம்புக்கு தேவைப்படாது. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியிலே நான் உப்பு சேர்த்து ஊற வச்சிடலாம். நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. உங்களோட புளி நல்லா கரைஞ்சிரும். ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா கரைச்சி விட்டிங்கன்னா உங்களோட புளி தண்ணி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வறுக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து வறுத்துக்கலாம். உங்களுக்கு எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து வறுக்க தெரியும்னா ஒன்றா சேர்த்து வறுத்துக்கோங்க. இல்லைன்னா தனித்தனியாக வறுக்கிறது தான் பெட்டர். சீரகம்லாம் வந்து கடைசியாக வந்து போடணும். சீரகம் போட்டவுடனே நல்லா பொரிஞ்சு வந்துடும். வானலை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு மல்லி விதைகள், அடுத்ததாக கடலைப்பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா சிவந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய மிளகு சீரகத்தை வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே வெந்தயத்தையுமே போட்டு ஸ்டவ்வை ஆஃப் கூட பண்ணிடலாம். ஏன்னா இந்த சூட்லேயே மிளகு சீரகம் வெந்தயம் இது எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், மல்லி விதைகள் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுடைய கடலைப்பருப்புமே வந்து சிவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி மிளகு சீரகம் வெந்தயம் இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துருங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் உங்களுக்கு ஒரு ஆறு பேர் குழம்பு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே தாராளமாக வந்து சாப்பிட்லாம். அந்த குழம்புக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் வந்து கரெக்டாக இருக்கும். கூடவே இதில் ரெண்டே ரெண்டு சுண்டைக்காய் வத்தல் வந்து சேர்த்துக்கோங்க. அதையுமே சேர்த்துட்டு அந்த சூட்லேயே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே நம்ம குழம்பு வந்து கூட்டிடலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் வைக்கிறேன். உங்ககிட்ட வானலில் இருந்தால் வானலில் கூட வச்சுக்கலாம். நல்லெண்ணெயில் செய்கிறப்ப தான் உங்களுக்கு காரக்குழம்போட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் தாராளமாக நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. கடைசியாகவும் ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா வடகம் இருந்தால் வடகம் சேர்த்துக்கோங்க. வடகம் இல்லைன்னா நான் சொல்கிற காம்பினேஷனில் சேர்த்திங்கன்னா வடகம் சேர்த்தா அதே ஃப்ளேவர் உங்களுக்கு வரும். தட்டனை பூண்டு பற்கள் ரெண்டு, கொஞ்சமாக வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாமே சேர்த்து நீங்கள் வந்து தாளிக்கிறப்ப உங்களுக்கு வடகம் சேர்த்தா அதே ஃப்ளேவர் வந்துடும். அடுத்ததாக ஒரு பத்து பல் பூண்டை நல்லா நசுக்கிட்டு, அதாவது இடிச்சிட்டு நான் இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு வரைக்கும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப தான் இந்த வத்த குழம்புக்கு டேஸ்ட் இன்னுமே அதிகமாக இருக்கும். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ முழுசாக இருக்க சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சும், நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சையும் வந்து சேர்த்துக்கிறேன். நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் வெங்காயமும் பூண்டும் நல்லா வந்து வதங்கணும். ஓரளவுக்கு நல்லா வதங்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு பழுத்த தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே தக்காளி சேர்க்க தேவையில்ல. தக்காளியை நீங்கள் அரைச்சி கூட ஊற்றலாம். அரைச்சி ஊற்றுறப்போ உங்களுக்கு இன்னுமே குழம்பு கெட்டியாக வந்து வரும். இன்றைக்கி நான் கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இதே ப்ராசஸில் நீங்கள் தக்காளியை அரைச்சும் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து ஒரு தடவை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். தக்காளி சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. நான் முழுசாக இருக்க கருவேப்பிலை தான் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எடுத்து வச்சுருவாங்கன்னா கருவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் கருவேப்பிலை வதங்குறப்ப அந்த குழம்புல இருக்கிறதே உங்களுக்கு வந்து தெரியாது. நல்லா அந்த கருவேப்பிலை சுருண்டு வரணும். சுருண்டு வந்ததுக்கப்புறமா நம்மளுடைய அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குது இல்லைங்களா, அந்த மசாலாவை தான் ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துக்கணும். நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே இப்போ நம்ம சொன்ன குவான்டிட்டியை ஃபுல்லாகவே இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கணும். எண்ணெயில் அந்த மசாலாவுமே வந்து நல்லா வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்கணும். தனி மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகு சீரகம் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக, அதாவது எப்பயும் சேர்க்குறத விட ஒரு அரை ஸ்பூன் கம்மியாக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம ரெண்டு ஸ்பூன் தாராளமாக எண்ணெய் விட்டோம். ஆனால் இப்போ பாருங்கள், எண்ணெயே இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி ஒரு டம்ளர் நிறைய வரும். அந்த ஒரு டம்ளர் நிறைய புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நான் புளியிலே வந்து உப்பு சேர்த்துருக்கிறதுனால இப்போ சேர்க்கலை. நீங்கள் புளியில் உப்பு வந்து சேர்க்க மாட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜில் உப்பையுமே சேர்த்து குழம்பு நல்லா தலை தலை தலைன்னு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து கொதிக்கணும். இந்த குழம்புல நீங்கள் ரெண்டு வேரியேஷன் வந்து பண்ணலாம். கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், ஊற வச்ச மொச்சக்கொட்டையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட வந்து கட்டி பெருங்காயம் இல்லை, தூள் பெருங்காயம் தான் இருக்குன்னா முன்னாடி நம்ம குழம்பு மிளகாய் தூள்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அப்போவே வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் கட்டி பெருங்காயத்தை எப்படி பவுட்ரு ஆக்கலான்றது டிப்பையுமே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை குட்டி குட்டியாக வந்து பிச்சு எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் மிக்சர் ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா அதுதான் நம்மளுடைய பெருங்காயத்தூள். இப்போ ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயத்தை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறேன். எடுத்து தனியாக வச்சுருங்க. இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். கடைசியாக இது வந்து நம்ம குழம்புல சேர்க்க போகிறோம். இந்த எண்ணெயிலே நம்மளுடைய சுண்டைக்காய் மணத்தக்காளி வத்தலையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து இந்த மாதிரி பொரிய ஆரம்பித்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே நம்மளுடைய வத்தல் வந்து பொரிஞ்சிரும். ஒரு சில வத்தல் வந்து உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் குழம்புல உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து போட்டுக்கோங்க. நம்ம பொரித்து வச்சுருக்க வத்தலையுமே குழம்புல வந்து சேர்த்துடலாம். குழம்பு எவ்வளோ கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நம்மளுடைய பெருங்காயத்தூளையுமே வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்ப கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா நம்மளுடைய சுண்டைக்காய் வத்தல் குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை புளிப்பு ஜாஸ்தியாக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு புளிப்பு பேலன்ஸ் ஆகிடும். கண்டிப்பாக இந்த சுண்டைக்காய் வற்றல் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒரு குக்கரில் வைக்கிற குழம்பு தான். இதை நீங்கள் சாப்பாட்டில் மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை கூட வந்து தொட்டுக்கையாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. நல்லா சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பெரிய துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக வந்து காரத்துக்கு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே சேர்க்க தேவையில்ல. இது கூடவே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து கொஞ்சம் ஃபைனாக இல்லாமல் கொஞ்சம் சக்க சக்கையாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கல. அந்த வெங்காயத்தில் இருக்க ஈரத்துலேயே இது வந்து அரைஞ்சிரும். கூடவே ரெண்டு பழுத்த தக்காளியை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுடைய வெங்காயம் வதங்க ஆரம்பித்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தால் டேரெக்டாக கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு வெங்காயம் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. நம்ம குக்கரில் விசில் தான் வைக்க போகிறோம். ஆனாலும் வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் அந்த எண்ணெயில் வதங்குறப்ப தான் உங்களுக்கு ஒரிஜினல் ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையுமே வந்து சேர்த்துருங்க. உங்களுக்கு ஒரு வேளை எண்ணெய் பத்தாத மாதிரி தோணுச்சு, அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி விழுது சேர்த்துட்டு அதை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அந்த தண்ணி விட்டு வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் எங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் காரம் அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக வந்து சேர்த்துக்கலாம். கூடவே இந்த குழம்புக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட மட்டன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைக்கிறப்பவே பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ நான் சேர்த்துருக்கிறது மட்டன் மசாலா தான். நைட்டே ஊற வச்ச வெள்ளை கொண்ட கடலையை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கருப்பு கொண்ட கடலையை கூட செய்யலாம். இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி விடுறேன். ஜாஸ்தியாக தண்ணி விடக்கூடாது. ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து விட்டுட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் குக்கரை வந்து வச்சுட்டு ஒரு மூணு விசில் வரைக்கும் வேக விடணும். அப்போ தான் நம்மளுடைய பட்டாணி நல்லா வந்து வெந்திருக்கும். ரொம்ப அதிகமாக வந்து தண்ணி விடாதீங்க. குக்கரை மூடி நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வரைக்கும் விடுங்க. விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா கெட்டியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். நீங்கள் நைட்டே ஊற வச்ச கொண்டக்கடலையில் செஞ்சால் தான் அந்த கொண்டக்கடலை வேகும். நீங்கள் காலையில் ஊற வச்சுட்டு மதியம் வந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கொண்டக்கடலை சரியாக வெந்திருக்காது. கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து இறக்குனீங்கன்னா இந்த கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு மருந்து குழம்பு தான். வாரத்தில் ஒரு நாள் இல்லைனா பத்து நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இந்த மருந்து குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த குழம்பு சாப்பிட்டுட்டு வர்றதுனால உங்களுக்கு அதுவுமே வந்து சரியாயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வறுத்து அரைக்க வேண்டிய பொருள் எல்லாமே என்னன்னு சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் நிறையா வந்து மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கோங்க. மிளகு அதிகமாக இருக்கணும், சீரகம் அதை விட பாதியாக தான் இருக்கணும். கூடவே ஒரு சின்ன துண்டு வந்து பெருங்காயம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி கெட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் வந்து குழம்புல சேர்த்துக்கணும். இதில் வறுக்கிறப்ப சேர்க்கக்கூடாது. இதெல்லாமே நல்லா வறுப்பட்டு நல்லா பொரியிற ஸ்டேஜில் நம்ம ஒரு சின்ன துண்டு வந்து சுக்கு வந்து சேர்த்துருக்கேன். சுக்கை நீங்கள் வந்து தட்டி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா மிக்சர் ஜாரில் அரைக்க முடியாதுன்றதுனால நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் மிக்சர் ஜார் நல்லா அரைக்கணும்னா நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி ஸ்டவ்வில் வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இடிக்கல்லில் ஒரு தடவை நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு சின்ன துண்டு சுக்கு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு பதினஞ்சு கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை நல்லா வந்து சுருள வறுபடணுன்றது கிடையாது. கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஃப்ரெஷ்ஷாக இப்போ சேர்க்கறதுனால நான் வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலுமே பரவாயில்லன்னு சேர்க்குறேன். நீங்கள் இந்த பவுடரை வந்து செஞ்சு வச்சுக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக கருவேப்பிலை நல்லா சுருள வந்து வறுபடணும். அப்போ தான் நீங்கள் இதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கப்போ உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் இருந்தால் கூட ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கருவேப்பிலையில் ஈரம் இருந்துச்சுன்னா அந்த மொத்த பவுடருமே வந்து உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகிடும். இப்போ ஒரு வாணலில் நான் இப்போ வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதை நீங்கள் சட்டிலையுமே வந்து செய்யலாம். வடகம் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல்லு சின்ன வெங்காயம் நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டுமே வந்து சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இதில் நம்ம தக்காளி வந்து சேர்க்கவே போகிறதில்ல. கொஞ்சமாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மருந்து குழம்புலாம் வைக்கிறப்பெல்லாம் புளியும் மிளகாய்த்தூளும் ரொம்ப கம்மியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மருந்தோட எல்லா மருத்துவ குணமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு கால்லேருந்து அரை டம்ளர் வரைக்கும் தான் நான் இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துருக்கேன். புளி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதையுமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதை இறக்கிட்டிங்கன்னா உங்களோட மருந்து குழம்பு ரெடி. உங்களுக்கு ஒரு வேளை காரம் பத்தலைன்னு நினச்சா மட்டும் நீங்கள் இதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேருங்க. ஏன்னா சுக்கும் காரமாக இருக்கும், மிளகும் காரமாக இருக்கும். இப்போ இதில் நம்ம எதுவுமே சேர்க்கலாம். ஆனால் கலர் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த மருந்து குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் தக்காளி சேர்க்கலை, நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்க்கலை. குழம்பு மிளகாய்த்தூள் வேணும்னு நினச்சா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன துண்டு வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. இந்த குழம்பு எவ்வளோ கெட்டியாக நல்லா ரெடியாக இருக்குது பாருங்களேன். சாப்பிட்றப்பையும் நீங்கள் வந்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த ஹீட்டை வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணிவிடும். கண்டிப்பாக இந்த மருந்து குழம்பை வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து கொடுங்க. அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒன் பாட் பருப்பு குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். காய்கறிகளே இல்லைனாலும் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயுமே வந்து ட்ரை பண்ணலாம். எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள். இந்த பருப்பு குழம்புக்கு நமக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, பூண்டு தான் ரொம்ப முக்கியமாக தேவை. மற்ற எந்த பொருட்களுமே வந்து தேவையில்லை. இது வரைக்கும் பார்த்த எல்லா குழம்புக்குமே நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு இருந்தாலே போதும். நம்ம ஒரு சூப்பரான குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாம். இதை நான் குக்கரில் தான் வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் நல்லா வந்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாயை வந்து கீரி வந்து சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இதில் தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு பழுத்த தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி வந்து ஊற்றுறீங்கன்னா தக்காளியை கம்மியாக சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி ஊற்றலைன்னா தக்காளி ஜாஸ்தியாக வந்து சேர்த்தாதான் உங்களுக்கு அந்த புளிப்பு வந்து பேலன்ஸாக இருக்கும். நான் பழுத்த ரெண்டு பெரிய தக்காளியை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ பருப்போட அளவு சொல்கிறேன். ஒரு கப் வந்து பாசிப்பருப்பு, ஒரு கப் வந்து துவரம் பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும். நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பருப்பு ஈஸியாக வந்து வெந்துடும். நல்லா கழுவி ஒரு இருபது நிமிஷம் நான் ஊற வச்சதுக்கப்புறமா நம்மளோட வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம பருப்பையுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ ரெண்டு கப் வந்து பருப்பு ஆகுதுங்களா? ஒரு கப் வந்து துவரம் பருப்பு, ஒரு கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கீங்கன்னா மூணு கப் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள் கூடவே வந்து நல்லா ஒரு ஸ்பூன் நிறைய பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி கூடவே நம்மளுடைய பருப்பையுமே வந்து சேர்த்துட்டேன். கரெக்டாக மூணு டம்ளர் தண்ணி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு கெட்டியாக வரும். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னு நினச்சா நாலு பங்கு தண்ணி வைங்க. நான் மிளகாய் தூள் கூட இதில் சேர்க்கல. அந்த பச்சை மிளகாயோட காரம் தான் வந்து நம்மளுடைய குழம்புக்கு செம்ம டேஸ்ட் வந்து கொடுக்கும். கைப்பிடி நிறையா வந்து கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்து ஒரு மூணு விசில் வச்சு இறக்குனிங்கன்னா உங்களுடைய பருப்பு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுங்க. நான் சொன்ன மாதிரி இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பச்சை மிளகாய் காரம் பிடிக்காதுன்னா பச்சை மிளகாய் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். புளிப்பு வேணும், நான் வந்து நைட் வரைக்கும் வச்சுக்க போகிறேன்னா மட்டும்தான் புளி தண்ணி சேர்க்கணும். இல்லைன்னா புளி தண்ணி வேண்டாம். தக்காளியோட டேஸ்ட்லேயே இது வந்து சூப்பராக இருக்கும்.